தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னா ஜெகத்தினை அழித்துடுவோம் பாரதியார் சொன்னார். ஒரு ஊர் அழிஞ்சாலும் ஒரு நாட்டோட முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காரு. ஒரு பசு மணி அடிச்சதுன்னு சொன்னதுக்காக அரசன் வந்து சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து அந்த பசுவுக்கு நீதி சொன்னான்னு கலைஞர் கருணாநிதி 100 வாட்டி பேசியிருக்காரு, 1000 வாட்டி சொல்லியிருக்காரு. உண்மைதானே? பாட்டாளி மக்களின் உரிமை குரலை புறக்கணிக்காதே, நசுக்காதே, நசுக்காதே, ஜனநாயக போராட்டங்களை தடை விதித்து நசுக்காதே. கண்டிக்கின்றோம், ஜனநாயக போராட்டத்துக்கு தடை விதிக்கும் அரசாங்கத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், நில உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். மத்திய அரசு மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு, வேண்டும் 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 வேண்டும், நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
சின்ன உடப்பு, மதுரை மாவட்டம் சின்ன உடப்புல விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துகிற வேலை என்பது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. தொடக்கத்திலே விமானத்தை ஓடுதளத்தை நீட்டிக்க வேண்டாம், விரிவாக்கம் செய்ய வேண்டாம் என்று சின்ன உடப்பு கிராம மக்கள் போராடினார்கள். இன்றைக்கு அந்த நிலையிலிருந்து விட்டு கொடுத்து விமான நிலைய விரிவாக்கத்திற்கு இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இடம் கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரை விமான நிலையம் ஆங்கிலேயர் காலத்திலே இது உருவாக்கப்பட்ட பொழுது இந்த விமான நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த இடமும் கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேலான அந்த நிலம் என்பது, ஓடுதளம் என்பது சின்ன உடப்பு கிராமத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களால் வழங்கப்பட்டது. கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த விமான நிலையத்தை உருவாக்குவதற்கான உழைப்பாளிகளாக, பாட்டாளிகளாக, பணியாளர்களாக, தொழிலாளர்களாக அரும்பாடுபட்டு வேர்வை சிந்து தங்கள் உழைப்பை கொடுத்து இந்த விமான நிலையத்தை உருவாக்குவதற்கு பாடுபட்டவரும் அந்த சின்ன உடப்பு கிராமத்தை சார்ந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தான். இப்பொழுது அரசு வந்து அந்த இடத்தை கையகப்படுத்துவதற்காக சின்ன உடப்பு கிராமத்தை வந்து ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கென்று அத்தனை கருவிகளையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, அதே மாதிரி புல்டோசர்கள், ஜேசிபி எந்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் இன்னும் பல பேருக்கு அந்த ஊரை சேர்ந்த பல சிலருக்கு இழப்பீடு தொகை கொடுக்கப்பட்டிருக்குது, பல பேருக்கு இழப்பீடு தொகை இன்னும் கொடுக்கப்படலை. அதனால எங்களுக்கு முழுமையா இழப்பீடு தொகை வழங்குங்க. அது 2013வது ஆண்டு சட்டப்படி மறு குடியமர்வு, ரீ அகாமடேஷன், அதே மாதிரி ரீசெட்டில்மெண்ட், அந்த இடத்திற்கு உரிய இழப்பீடை முறையான முறையிலே வழங்கி எங்களை நீங்க அப்புறப்படுத்துங்க, நாங்களே ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். அதே நேரத்தில் இந்த சின்ன உடப்பு கிராமத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலம், பட்டியலின மக்களுக்கே உரித்தான இடம் பஞ்சமி நிலம். அந்த பஞ்சமி நிலத்தை, அதாவது அயன் பாப்பாகுடிங்கிற இடத்துல இருக்கிற சர்வே நம்பர் 396/2Aங்கிறதுல இருந்து 6.5 ஏக்கர் நிலம் இருக்கு. அது பட்டியலின மக்களுக்குரிய இடம் தான். அந்த இடத்தை யாரெல்லாம் வீடை இழக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு 3 சென்ட் இடமா கொடுங்க, அந்த வீடை கட்டி கொடுங்க. ஏன்னா இந்த நிவாரணம் இழப்பீடு என்பது 15 வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ண தொகையை கொடுக்குறாங்க. இன்றைக்குள்ள மார்க்கெட் வேல்யூ படி அதை கொடுக்கல. ஆக அதை ரிவிஷன் பண்ணி கொடுங்க எங்களுக்கு. அந்த அயன் பாப்பாக்குடிங்கிற கிராமத்தில் இருக்கிற அந்த அந்த மக்களுக்கே உரித்தான அந்த இடத்தை கொடுங்க, அதுல வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, மறுபடியும் ஒரு கிராமத்தை உருவாக்குங்க. இந்த இடத்துல இருந்து வெளியேற்றுறீங்கன்னா பக்கத்துல ஒரு இடத்துல நீங்க அதை உருவாக்கி கொடுங்க, அங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, மயானம் கொடுங்க, மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், ரேஷன் கடை எல்லாம் கொடுத்து எங்களை முறையா கொண்டு போய் வேற இடத்துல குடியமர்த்துங்கன்னு கேட்கிறாங்க. இது நியாயமான கோரிக்கை. ஆனால் இன்றைக்கு அந்த கோரிக்கையை செவி சாய்க்கல, அந்த மக்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அம்மையார் அவர்கள் குறிப்பா பட்டியலின மக்களுக்குரிய பிரச்சனைகளில் எல்லாமே கடும் போக்கை கையாளுகிறார்கள், பிடிவாதத்தை கையாளுகிறார்கள். பட்டியலின மக்கள் மீது மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அம்மையாருக்கு என்ன தனிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு இருக்கிறது என்பதை என்ன, அதற்கு என்ன காரணம் தெரியல. ஆனா அவருக்கு ஒரு வெறுப்புணர்வு மனசுல இருக்கு. பட்டியலின மக்கள் என்றாலே அவர்களை பாடுபடுத்த வேண்டும், துன்பப்படுத்த வேண்டும், அவங்கள கொச்சைப்படுத்தணும்னு இழிவுபடுத்தணும்னு ஒரு போக்கு வச்சிருக்காங்க. அந்த இடம் கேட்டு நீர் தொட்டி மேலே ஏறி நின்றுட்டு நீங்க இடத்த நீங்க என்கரேஜ்மெண்ட்டை கிளீன் பண்ணீங்கன்னா நாங்கள் குதிச்சுருவோன்னு ஒரு 10-15 இளைஞர்கள் உணர்ச்சி வசப்பட்டு மேலே போயிட்டான். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்க வாட இடிக்கிறாங்க, இந்த பசங்களை யாராவது கீழே விழுந்தா உயிரிழப்பு ஏற்படும் சொன்னா ஆட்சித்தலைவர் என்ன சொல்லணும்? அவங்களை எப்படி அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த வார்த்தை சொல்லி ஆறுதல் சொல்லி உங்களுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லி அந்த அவங்கள வந்து நீங்க இறக்கி அப்புறப்படுத்திருக்கணும். மாறா யாரு செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, செத்தா செத்துட்டு போட்டோம், நான் இடிக்கிற என் வேலையை விடமாட்டேன்னு பதில் சொல்லியிருக்காங்க. இது என்ன ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்குரிய ஒரு, அதுவும் பெண்ணு, ஒரு தாய் உள்ளத்தோட நாட்டு மக்களை வந்து ஒரு கரிசனத்தோட குடிமக்களை பாதுகாக்கிற ஒரு உணர்வோடு இருக்க வேண்டிய மாவட்ட ஆட்சித்தலைவர் செத்தா செத்துட்டு போடுன்னு சொல்றான்னா இந்த வார்த்தையை வேற இடத்துல சொல்லுவாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அதான் கேள்வி. ஏன்னா அரிட்டாபட்டி டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை வந்து அது கொண்டு வரக்கூடாது, விவசாயம் பாழ்பட்டுவிடும், பல கிராமங்கள் கிராம மக்கள் விவசாய குடி மக்கள் அடித்தட்டு மக்கள் அழிந்து போவாங்க, புராதன சின்னங்கள் அழிந்து போதும், தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கொண்ட அந்த சமண படுகைகளை அழிந்து போகும். இன்னைக்கு கீழடியை தோண்டி எடுக்கிறோம். மதுரை மாவட்டம் வந்து பாண்டியருடைய தொல்லியல் தொன்மை இங்க இருக்கு. இந்த மண்ணுக்கு கீழே பல அரிய புராதன அடையாளங்கள் புதைந்து கிடக்கிறதெல்லாம் எடுக்கணும். ஏற்கனவே மதுரை மாவட்டத்தவே ஒரு பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் மண்டலமா அறிவிக்கணும். எந்த எக்ஸ்கேவேஷன் அகழாய்வும் பண்ணக்கூடாது, மண் எடுக்கக்கூடாது, சுரங்கம் தோண்டக்கூடாது அப்படின்னு போராடினாங்க. இங்க இருக்கிற வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு மூர்த்தி அவர்கள் உடனே அங்க ஓடி போய் அங்க போராடுற மக்கள் மத்தியில் உட்கார்ந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, ஒன்றிய அரசே கொண்டு வந்தாலும் மாநில அரசு ஒத்துழைக்காது, நாங்க சுரங்கம் தோண்ட விட மாட்டோம்னு சொன்னாரு. சட்டப்பேரவையில மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து சட்டப்பேரவையில அரிட்டாபட்டி மேலூர் பகுதியில் வர டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வர விட மாட்டோம்னு ஒரு தீர்மானத்தை மாநில மக்களுடைய உணர்வுகளை ஒன்றிய அரசுக்கு வெளிப்படுத்துறவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. அன்னைக்கு சட்டப்பேரவையில் பேசுகிற பொழுது என் உயிரே போனாலும் டங்ஸ்டன் சுரங்கத்தை அப்புறப்படுத்த மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா இந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியின் கீழே இருக்க ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாரு? அவர் உயிரே போனாலும் டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வர விட மாட்டேன்னு பேசுற முதலமைச்சர் இருக்கிற நாட்டுல ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொன்னாரா, அவ்வளவு பேரும் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் இந்த வீடெல்லாம் இடிச்சே தீர்வாங்கிறார். இது என்ன முரண்பாடு?
இது என்ன முரண்பாடு? மாநிலத்தை ஆளுகிற முதலமைச்சர் மக்கள் உயிரை பாதுகாக்க தன் உயிரை கொடுக்கறங்கிறாரு. ஆனா மதுரை மாவட்டத்தை ஆளுகிற ஆட்சித்தலைவர் எவன் உயிரை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து எல்லாரையும் காலி பண்ணிடுவேன்னு பேசுறாங்க. இது என்ன, இது இந்த சிக்கல் என்னன்னு எனக்கு முதலமைச்சர் சொல்லணும். எனக்கு என்னன்னா, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இவ்வளவு தூரம் பேசுவதற்கு பின்புலமா யாரு ஊக்கம் கொடுக்கிறது? மாவட்ட ஆட்சித்தலைவர் இவ்வளவு மமதையோடு, திமிரோடு, ஆணவத்தோடு, அதிகார வெறியோடு அடித்தட்டு மக்களை அழித்து நொறுக்கி அவர்கள் அழித்தே தீர்வேன் என்று கொக்கரிப்பதற்கான அடிப்படை என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். கேள்விக்கு தமிழக அரசு முதலமைச்சர் பதில் சொல்லணும். நான் கூட்டணி கட்சியில் தான் இருக்கேன். ஆனால் என் மக்களுக்கான பிரச்சனை இருக்கிற போது நாங்கள் வந்து அடிப்படை உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் சொல்றாரு. இன்னைக்கு பாருங்க, இந்த இடத்துல அங்க சின்ன உடம்பு மக்கள் ஒரு மாசமா போராடிட்டு இருக்கான் சாப்பிடாம. அவங்க உரிமையை மீட்கிறதுக்கு குரல் கொடுக்கறதுங்க ஜனநாயக அமைப்புகள் ஒன்று சேர்ந்தால் இரவு 12 மணிக்கு காவல்துறையுடைய நுண்ணறிவு பிரிவு வந்து என்னை கூப்பிட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. நைட்டு 12 மணிக்கு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இது திராவிட மாடல் அரசு, ஜனநாயகத்தை காப்போம், சமூக நீதியை காப்போம், ஜனநாயக உரிமைகளை காப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கார் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இயங்கிட்டு இருக்கு. ஆனா இன்று இரவு 12 மணிக்கு கூப்பிட்டு போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கிறோம்னு சொன்னாங்க. இந்த போராட்டத்தால என்ன பிரச்சனை? இது நம்ம மாநில சர்க்காருக்கு எதிராக பேசுறோமா? இல்ல எந்த அரசுக்கு எதிராக இங்க நாங்க பேச வந்திருக்கோமா? இல்ல, இது கோரிக்கை ஆர்ப்பாட்டம், இது கண்டன ஆர்ப்பாட்டமா நாங்க நடத்த வரல. கோரிக்கை அவனுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அரிட்டாப்பட்டி மக்கள் உயிரை உடைமைகளை பாதுகாப்பதற்கு உயிரே போனாலும் பரவாயில்ல சொல்ற முதலமைச்சர், அதே அடிப்படையில சின்ன உடப்பு மக்கள் ஒரு சின்ன கிளான், சின்ன கூட்டம், சின்ன ஒரு குடியிருப்பு, பட்டியலின மக்கள், தேவேந்திர குல மக்கள், இமானுவேலுக்கு நினைவு மண்டபம் கட்டி கொடுக்குறீங்க, இந்த சமூகத்தின் பெருமையை பாதுகாப்புன்னு சொல்றீங்க. அப்ப இந்த சமூகத்தை பாதுகாக்கிறீங்க, பாதுகாப்புங்கிற நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். ஆக இந்த மக்களை பாதிக்க விட மாட்டேன், அவங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த உரிமைகளை இடத்தை கொடுத்து, அதுக்குள்ள நிவாரணத்தை கொடுத்து, வீடை கட்டி கொடுத்து, அவங்களுக்கு எல்லா ஏற்பாடு செய்து தருவேன்னு முதலமைச்சர் சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இங்க தலை இருக்க வால் ஆடுது மதுரையில. நான் குறிப்பா சொல்றேன், தலை இருக்க வால் ஆடுது மதுரையில. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சுதான் தடை விதிக்கிறாங்களா? இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இங்க அது தடை விதித்தனால என்ன ஆச்சு தெரியுங்களா? கோரிக்கை ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டமா மாறி போச்சு.
இவன் உரிமை கேட்க வந்த இடத்துல இந்த காவல்துறை தடுத்ததால இது என்ன ஆச்சுன்னா கண்டன ஆர்ப்பாட்டமா மாறி போச்சு. அப்போ மக்கள் உரிமை குரலை நசுக்குகிற போது, ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிற போது, உரிமை இழந்த அடித்தட்டு மக்கள் தன் கோபத்தை வெளிப்படுத்தாமல் என்ன செய்வார்கள்? கோபத்தை வெளிப்படுத்தாமல் என்ன செய்வார்கள்? இதுல குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டியது, நேற்று இரவு 11 மணிக்கு என்னை தொடர்பு கொண்ட காவல்துறை அதிகாரி மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த போராட்டம் வேணாம்னு சொல்றாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் இந்த கூட்டத்துல தான் சொல்லணும்னு இருந்தேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த போராட்டம் வேணான்னு சொல்றாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணமா, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, வருகிற 19ஆம் தேதி ஒரு முடிவு வரப்போகுது, அது நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிறட்டும், இதுக்கு எதுக்கு இவங்க போராட்டம் நடத்துறாங்கன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதா என்கிட்ட சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாமே நீதிமன்றத்தில் முடியும் என்றால் சட்டப்பேரவை எதுக்கு? நாட்டுக்கு முதலமைச்சர் எதற்கு? நாட்டுக்கு ஒரு அரசு எதுக்கு? அந்த அரசுக்கு அதிகாரம் எதுக்கு? அந்த அரசுக்கு இத்தனை அமைச்சர்கள் எதற்கு? நாங்க நீதிமன்றத்திலே தீர்த்துக்கிறோம்னா, காவிரி பிரச்சனை வந்து 55 வருஷமா நீதிமன்றத்தில் இருந்துச்சு, திமுக போராடலையா? தடைமீறி போராடலையா? சிறை நிரப்பலையா? ஆக நீதிமன்றங்கள் மக்கள் மன்றங்கள் அல்ல. நீதிமன்றங்கள் பல நேரங்களில் தன் முன்னாடி இருக்க தரவுகள் ஆவணங்கள் அடிப்படையில தான் நீதி வழங்கும். அதுக்கு மக்களை பற்றி பல நேர கருத்து இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தமிழக அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னா ஜெகத்தினை அழித்துடுவோம் பாரதியார் சொன்னார். ஒரு ஊர் அழிஞ்சாலும் ஒரு நாட்டோட முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காரு. ஒரு பசு மணி அடிச்சதுன்னு சொன்னதுக்காக அரசன் வந்து சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து அந்த பசுவுக்கு நீதி சொன்னான்னு கலைஞர் கருணாநிதி 100 வாட்டி பேசியிருக்காரு, 1000 வாட்டி சொல்லியிருக்காரு. உண்மைதானே? இப்ப சின்ன உழைப்பு அழியுது, சின்ன உழைப்பு மக்கள் அழியிறாங்க. அவர்களுக்குரிய நீதி நிவாரணம் இழப்பீடு வேண்டும் என்பதுதான் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம்.